அமாவாசை திதியும் திங்கட்கிழமை நாளும் சேர்ந்து வரக்கூடிய நாளை அம்மா சோமவாரம்னு சொல்லுது சாஸ்திரம். அந்த நாட்கள்ல அரச மரத்தை வழிபட்டு வலம் வந்தால் நல்ல அதிர்வுகளை உண்டாக்கும்னு ஞான நூல்கள் விவரிக்கிறது. இதையே அஸ்வத்த பிரதட்சணம்னு சொல்றாங்க. அரச மரம் ஆன்மீகத்துல ஒரு முக்கிய பங்கு வகிக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு நாளும் அரச மரத்தை சுத்தி வலம் வந்தா ஒவ்வொரு நன்மைகள் உண்டாகும். அரச மரத்தை ஞாயிற்றுக்கிழமையில வலம் வந்தால் தீராத நோயும் தீரும்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை என்று வலம் வந்தால் மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழும். செவ்வாய்க்கிழமை வலம் வந்தால் செவ்வாய் தோஷங்கள் விலகும். புதன்கிழமை வியாபாரம் பெருகும். வியாழக்கிழமை கல்வியில் சிறந்து விளங்கலாம். வெள்ளிக்கிழமை சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெறலாம். சனிக்கிழமையில் வலம் வந்தால் சர்வ கஷ்டங்களும் விலகி மகாலட்சுமியின் பேரருளை பெறலாம். எத்தனை முறை அரச மரத்தை வலம் வரமோ அதுக்கும் தனித்தனியான பலன்கள் இருக்கிறது. 3 முறை வலம் வந்தால் இஷ்ட சித்திகளும் அடையலாம், நினைத்ததை அடையலாம். 5 முறை வலம் வந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறலாம். 9 முறை வந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும், வம்சம் விருத்தியாகும். 11 முறை வலம் வந்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும், கடன் தொல்லையில் இருந்து மீளலாம். 108 முறை வலம் வந்தால் அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும்.